இருபத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினேழு ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் ஏழாம் தேதி சித்த அமர்தியோகம் கூடிய நாளாகும். மதியம் பன்னெண்டு மணி வரை தசமியும் பின் ஏகாதசியும். புரட்டாதி நட்சத்திரம் காலை ஆறு நாற்பத்தாறு வரையிலும் பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். உங்களுக்கு உடனடியாக பதிவுகள் கிடைக்க கீழே உள்ள பெல் போன்ற சிம்பலை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். இதனால் video ஏற்றப்பட்டவுடன் உங்களுக்கு தகவல் தெரிவிக்கும். மேசம், தாயார் கணவன் மனைவியுடன் ஹோட்டல், பொழுதுபோக்கு என பயணமும் செலவும் இன்று ஏற்படும். இன்று மகிழ்வு மகிழ்வோடும் இருப்பீர்கள். கணவன் மனைவிகளுடன் நல்ல அந்யோன்யம் இருக்கும். காதலர்களுடன் பயணம் மேற்கொள்வீர்கள். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு உள்ளவர்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். தாயார் கணவன் மனைவிக்கு காலணிகள், கொலுசுகள் என செலவு செய்ய நேரிடும். சிலருக்கு செருப்பு அறுந்துவிடும். பேச்சில் கடுமையும் கோபமும் சிலருக்கு உண்டாகும். எனவே கவனம் தேவை. இடுப்பு, வயிறு, பல்வலி தொந்தரவும் இருக்கும். பிள்ளைகளுடன் சிறு மன வருத்தம் ஏற்படலாம். சிவன், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், தங்கை உறவினர்களால் இன்று சந்தோஷமும் பகையும் சேர்ந்தே இருக்கும். அக்கம் பக்கத்தினரால் ஆதரவும் மகிழ்ச்சியும் உண்டாகும். சிலருக்கு சித்தி தங்கை மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வயிறுக்கு மூத்த பெண்களால் இன்று நன்மை உண்டாகும். திருமணமாகாத பெண்களிடம் சிலருக்கு பகை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே வீடு, வாகனம், தொழில், வியாபாரம், பணப்பிரச்சனை தொடர்பான வாக்குவாதமும் பிரச்சனையும் உண்டாக்கும். அமைதியும் பொறுமையும் இன்று நல்ல நாட்களாக உருவாக்கும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்காது, தடை இருக்கும். நாளை முயற்சித்தால் நன்மை உண்டாகும். சிவன், அம்பாள், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மிதுனம், வீடு, வருமானம் தொடர்பான பேச்சும் வேலையிலும் ஈடுபடுவீர்கள். சந்திப்பும் நிகழும். வயிறுக்கு மூத்த பெண்களால் உதவியும் ஆதரவும் உண்டாகும். திருமணமாகாத பெண்களால் மகிழ்ச்சியும் செலவும் ஏற்படும். அவர்களுடைய உதவி இன்று இருக்கும். இழப்புகளால் கடன் உண்டாகும். கால் கவலையில் சிலருக்கு நோய் கூட ஏற்படலாம். பணப்பிரச்சனை, நெருக்கடியும் கடன் தொல்லையும் இன்று இருக்கும். தூக்கம் தடைபடும். பயணம் சிரமத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். மூத்த உடன்பிறப்புகளினுடைய வருத்தமும் கோபமும் உண்டாகும். வயிறு, கால்பாத வலி, சிலருக்கு கால் பாதத்தில் சிறு காயம் கூட ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சிவன், அம்பாள், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், தெய்வ வழிபாடும் பெரியோர் ஆசையும் இன்று கிடைக்கும். தந்தையுடன் அனுசரணையாக நடந்து கொள்வீர்கள். அவரிடம் வாகன உதவியும் கேட்பீர்கள். கணவன் மனைவி நண்பர்களுடன் தெய்வ வழிபாடு இன்று இருக்கும். பிள்ளைகளால் கடன் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதமும் வருத்தமும் உண்டாகும். சிலர் வேலை, தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக பிரச்சனை உருவாகும். சிலருக்கு நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். தொழில் பார்ட்னரிடம் அனுசரித்து செல்லவும். சிலரது கண் கண்ணாடி உடைய வாய்ப்பு இருப்பதால் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கண், வயிறு, இடுப்பு வலி வந்து செல்லும். எனவே கவனமாக இருக்கவும். சிவன், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், பயணம், வெளியூர் உள்ள காரியங்கள் தடை ஏற்படும். தங்கை உறவினர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். வேலை, தொழில் முயற்சி பலன் தருவதில் கொஞ்சம் தாமதம் உண்டாகும். போன் தகவல் செலவையும் வேலைப்பளுவையும் உண்டு பண்ணும். சிலரது செல்போன் தவறிவிட வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பெண்கள் தோடு, ஆடம்பர செயின் என ஃபேஷன் ஜுவல்லரிகள் கழன்று விழ வாய்ப்பு இருப்பதால் கொஞ்சம் பாதுகாப்பாக அணிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களிடம் வீடு பணம் சம்பந்தமான பிரச்சனையும் வாக்குவாதமும் உண்டாகும். சிலரது கணவன் மனைவிக்கிடையே கூட ஏற்படலாம். எனவே கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றால் இன்று நன்மை தரும். தலைவலி, வயிறு உபாதைகள் சிலருக்கு உண்டாகும். எனவே உணவில் அக்கறை கொள்ள வேண்டும். சிவன், அம்பாள், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, அக்காவால் நன்மையும் ஆதாயமும் சந்தோஷமும் உண்டாகும். சிலருக்கு அவர்கள் மூலம் வரன் அமையும். நண்பர்களால் பண வரவும் உதவியும் இன்று இருக்கும். இன்று கணவன் மனைவிகளிடம் எதிர்பாராத அன்பும் பண உதவியும் ஆதாயம் ஏற்படும். மகிழ்ச்சியும் பாசமும் இருக்கும். ஆனால் போனில் பேசும்போதும் பிள்ளைகளிடமும் பிள்ளைகளாலும் கடன், நோய் பிரச்சனைகளால் சிறு சிறு வாக்குவாதமும் கோபமும் உண்டாகும். உறவினர்களுடன் போனில் பேசும்போது எச்சரிக்கை தேவை. இல்லை என்றால் சங்கடம் உண்டாகும். போன் தொந்தரவு இன்று உண்டாக்கும். கோவிலுக்காக இன்று செலவு செய்யக்கூடும். கை காலில் சிறு காயம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கவும். சிவன், அம்பாள், முருகர், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், தாயார் பிள்ளைகள் சந்திப்பும் அவர்களிடமிருந்து பண உதவியும் சிலருக்கு உண்டாகும். சிலரது பிள்ளைகள் தாயார்களிடம் பணம் கேட்டும் தொந்தரவு செய்வார்கள். இதனால் இதனால் கோபமும் வருத்தமும் சங்கடமும் உண்டாகும். எனவே டென்ஷன் ஆகாமல் பொறுமையுடன் இருந்தால் நன்மை அளிக்கும். தொழில் வேலையில் பகையும் எதிர்ப்பும் இன்று இருக்கும். பெண்களால் ஏற்படக்கூடிய சூழல் இன்று தெரிய வரும். சிலர் வயதுக்கு மூத்த பெண்களிடம் தொழில் சம்பந்தமான தொழில் சம்பந்தமாக கடன் கேட்க நேரிடும். இடுப்பு, பல், வயிறு உபாதைகள் உண்டாகும். எனவே உணவில் கட்டுப்பாடு அவசியம். சிவன், முருகர், அம்பாள், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். அரசு அரசு சார்ந்த அனுகூலம் ஏற்படுவதற்கான பேச்சும் சூழலும் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை உண்டாகும். வெளிநாடு மூலம் ஆதாயம் இன்று இருக்கும். கடன் பிரச்சனை கவலையை தரும். நண்பர்களுடன் வருத்தமும் கணவன் மனைவிக்கிடையே கசப்பையும் இன்று இருக்கும். வீடு வாகனம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு சிலருக்கு உண்டாகும். போன் தகவல் டென்ஷனையும் வேலை பளுவையும் கூட்டும். லேப்டாப் வாட்ச் சிலருக்கு ரிப்பேர் ஆகும். போன் த போன் சிலருக்கு ஹேங் ஆகும். மாலையில் கணவன் மனைவிகளுடன் சினிமா என பொழுதுபோக்குகளுடன் பொழுதுபோக்குக்கு செல்வீர்கள். நண்பர்களுடன் மகிழ்ச்சி உண்டாகும். தம் தலைவலி, வயிறு உபாதை சிலருக்கு ஏற்படும். உணவில் கவனம் தேவை. முருகர், சிவன், அம்பாள், சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, தாயார் மாமனாருக்கு செலவு உண்டாகும். வண்டி வாகனத்திற்காக செலவும் ஏற்படும். வீட்டில் கொஞ்சம் காரசாரமான விவாதம் இருக்கும். கடன் பிரச்சனையும் கொஞ்சம் கவலை தரும். வயிறு உபாதைகளும் பல்வலியும் சிலருக்கு உண்டாகும். வாகனத்தில் கவனம் தேவை. செருப்பு அறுந்து போகும் அல்லது காலில் சிறு காயம் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமாக பார்த்து நடந்து செல்ல வேண்டும். அண்ணன் அக்காவால் ஆதாயமும் உதவியும் இன்று இருக்கும். வீட்டிற்கு வருகை மகிழ்வையும் உண்டாக்கும். வீடு வாகன கடன் வாங்க சிலருக்கு ஆலோசனை வீட்டில் நடைபெறும். மருத்துவ காப்பீடு மூலம் சிலருக்கு ஆதாயம் இன்று இருக்கும். அம்பாள், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், நண்பர்களாலும் கணவன் மனைவியாலும் நம்பிக்கையும் தைரியம் இன்று ஏற்படும். பணம் வருமானம் சம்பந்தமாக சிறு வாக்குவாதமும் ஆலோசனையும் பேச்சும் இன்று வீட்டில் இருக்கும். சிலர் கணவன் மனைவியால் செலவும் அலைச்சலும் உண்டாகும். போன் பேச்சும் தகவலும் செலவையும் வேலைப்பளுவையும் உண்டு பண்ணும். அக்கா தங்கைகளிடம் கோபமும் கடுமையும் காட்டுவீர்கள். பிள்ளைகள் பிள்ளைகளிடம் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் கொள்ள வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. புதிய போன் வாங்க எண்ணம் இன்று இருக்கும். அம்பாள், முருகர், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், செலவுக்காக இன்று கடன் வாங்க நேரிடும். தாயாரின் உடல் நலத்திற்கு சிலர் மருத்துவ செலவு உண்டாகும். கண்களில் சிலருக்கு கோளாறு ஏற்படும். வேலையில் பளுவும் நெருக்கடியும் இன்று இருக்கும். வீட்டில் சில அடைப்புகளுக்காக வேலை செய்ய வேண்டி வரும். தங்கைகளுடன் வாக்குவாதம் இருக்கும். சிலர் எதிர்பாராத வருமானமும் ஏற்படும். பேச்சில் தடுமாற்றம் நிலவும். விரக்தியுடனும் சிலர் பேசுவீர்கள். தாயாரோடு வாக்குவாதத்தை தவிர்க்கவும். அதனால் இன்று பயன் ஏற்படும். கோவில் த தந்தை தாய்க்காகவும் செலவும் சந்திப்பும் இன்று இருக்கும். தெய்வ வழிபாடு இன்று ஏற்படும். முருகர், அம்பாள், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், பிள்ளைகளுடைய அன்பும் பாசமும் இன்று உங்களுக்கு ஏற்படும். பிள்ளைகளால் ஏற்படும் கவலை, அவர்களுடைய வருமானத்தை பற்றிய எண்ணமும் இன்று உங்களுக்கு இருக்கும். கல்வி நிலையங்களில் சேர்க்க முயற்சியும் செயலிலும் இன்று ஈடுபடுவீர்கள். உறவினருடன் போன் பேச்சு சில நேரங்களில் பகையும் எதிர்ப்பையும் உண்டாக்கும். எனவே வார்த்தைகளை பார்த்து கவனமாக உபயோகிக்கும். உறவினர்களால் செலவும் வேலைப்பளுவும் இன்று கூடும். தந்தைகளிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அண்ணா அக்காவிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். எதிர்பாராத ஆதாயம் சிலருக்கு இன்று ஏற்படும். போட்டி, பந்தயம், சினிமா என இன்று மனதும் எண்ணமும் நாட்டம் அதிகரிக்கும். அம்பாள், முருகர், மகாலட்சுமி, சனீஸ்வரர் வழிபாடு இன்று நலம் தரும்.